ரிஷப ராசிக்கு எப்படி இந்த ஆண்டு அமைகிறது அப்படின்னு பார்க்க போறோம். நம்ம ஜோதிட ஆலோசகர் பாரதி ஸ்ரீதர் அம்மாவிடமிருந்து தான் நம்ம தொடங்க போறோம். ரிஷப ராசியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வருடம் எப்படி இருக்கும்?
உண்மையிலேயே ரிஷபராசி பெண்களுக்கு வந்து நம்ம சொல்கிற மாதிரி அட்ராசக்க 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 தான். ஏன்னா என் முதலே சொல்லிட்டார் அவர், ரிஷபராசி தான் இந்த தடவை ஜாக்பாட்டு எல்லாம். ஸோ பெண்களுக்கும் அதே தான். குரு பகவான் வந்து இப்போ தனஸ்தானத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் அவர் மூன்றாம் இடத்திற்கு உச்சபலம் பெற்றார். வருஷம் ஆரம்பமே சந்திரன் வந்து ரிஷபத்தில் தான் இருக்கார். கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய ஒரு யோகம் வந்து இருக்கும். ஸோ பெண்கள் வந்து உங்களுடைய வாழ்க்கையை இழந்துட்டீங்கன்னா, சில பேர் 40 வயசு 50 வயசு வயது தாண்டினவர்களும் திருமணம் வேண்டாம் என்று இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகத்தை இந்த 2026 வந்து கொடுக்கும். இது வந்து ஒரு யூனிக் இயர்னு சொல்லலாம். 2026 வந்து எல்லாருக்குமே. அப்படிப்பட்ட இதில் ரிஷபராசிக்காரர்களுக்கு சொத்து இழந்துட்டேன் திரும்ப கிடைக்கும், வாழ்க்கையை இழந்துட்டேன் திரும்ப கிடைக்கும், என் புகழை இழந்துட்டேன் திரும்ப கிடைக்கும், இப்படி இழந்ததை மீண்டும் பெறக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2026 பெண்களுக்கு வந்து அமையும். கண்டிப்பாக கலைத்துறையில் இருக்கிற ஒரு பெண்மணி இல்லை அரசியலில் இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி ரிஷபராசியில் வந்து புகழ் பெறக்கூடிய யோகத்தையும் பெறுவார்.
டாக்டர் நங்கநல்லூர் பஞ்சநாதன் ஐயா அவர்கள்கிட்ட பொதுவா நான் கேட்கணும்னு ஆசைப்படுறேன், ரிஷப ராசிக்கு இந்த 2026 வருடம் எப்படி அமைய இருக்கின்றது?
2026ஆம் ஆண்டு மிகச்சிறந்த வருஷம் ரிஷபராசிக்கு அப்படிங்கிறதுக்கு என்ன அத்தாட்சி இருக்குது அப்படின்னா, சனி பகவான் 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த ரிஷபத்துக்கு லாபத்துக்கு வரக்கூடிய சனி பகவான் இந்த ஆண்டு இந்த லாபத்தில் வந்து உட்கார்ந்துருக்கார். அப்போ தொழில் ரீதியாக இவர்களுக்கு ஒரு பெரிய லாபம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழில் வளத்தை குறிக்கக்கூடியவனே அந்த சனி பகவான் தான். அவர் லாபத்தில் வந்து உட்கார்ந்துருக்கிறதுனால நல்ல தொழில் வளம் பெருகும். இப்போ இவாளுக்கு ஒரு சந்தேகம் வருது, 10ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்காரே, எனக்கு வேலையில் நெருக்கடி இருக்கே அப்படின்னா, அந்த நெருக்கடி இருக்கும், அது மறுக்க முடியாது. ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், டார்கெட் அதிகம் அச்சீவ் பண்ணி காட்ட வேண்டியிருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ப்ரமோஷன் கிடைக்கும். எனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கொடுத்துட்டாங்க, எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். இன்னொரு சிறந்த விஷயம், தனஸ்தானத்தில் தனகாரகன் குரு பகவான் இருக்கிறது. அப்போ நல்ல விசேஷம், ரொம்ப தன சிறப்பு மிக்க ஆண்டாக இந்த ஆண்டு இருக்கு. நல்ல வருமானம் வருது. ரொம்ப நாளாக புத்திர பாக்கியம் இல்லாதவாளுக்கு அந்த புத்திரகாரகனுடைய அனுக்கிரகம் நல்ல குழந்தை பாக்கியத்தை கொண்டு வந்து கொடுக்க போகிறது. ராசியில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் இவர்களுக்கு வந்து முக வசீகரம், ஒரு அழகு அழகு பெட்டகமாக அவர்கள் இருக்க போகிறார்கள். தன்னை ரொம்ப ஒரு வசீகரமாக காட்டிக்கொள்ளக்கூடியது, ஒரு நல்ல அவுட்ஃபிட்ஸ் அணியிறது, இது எல்லாமே ரிஷபராசிக்கு இந்த ஆண்டு மிக சிறப்பாக இருக்கும். பயணங்கள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தில் அப்படின்னா படிப்பு விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். நம்ம உதாரண ஜோதிடர் சொல்ற மாதிரி கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னார் பாருங்க வள்ளுவர். நீ எப்படி படிச்சியோ அது மாதிரி வாழ்ந்து காட்டினார். இப்போ இவர்களுக்கு என்ன ஆகுதுன்னா, எஜுகேஷன் விஷயம், இந்த ஸ்கூல் எஜுகேஷன் படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எஜுகேஷன் நல்லா இருக்குது. ஆனால் அந்த 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இன்னும் கொஞ்சம் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதே மாதிரி தேக ஆரோக்கியத்திலும் இவர்கள் அதிக அக்கறை செலுத்தணும். சகோதரனோட பல கருத்து மாறுபாடுகள் வரும். இந்த ஆண்டு 8ல் செவ்வாய் உட்கார்ந்துட்டு இருக்கார். சொத்து சம்பந்தமா, பூர்வீக சொத்து சம்பந்தமா சிலருக்கு பிரச்சனைகள் இருக்கும். சண்டைகள் அதிகம் இல்லாமல் பார்த்துக்கணும். முதல்லயே நம்ம ராமலிங்க ஐயா அதை குறிப்பிட்டு சொன்னாங்க. சகோதர உறவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். நிறைய சண்டைகள் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அப்படி பார்த்து கொண்டால் இந்த ஆண்டு சிறந்த ஆண்டாக இருக்கும். யாரை வழிபடணும், யாரை வழிபட்டால் இவர்களுக்கு மிகச்சிறந்த வெற்றிகள் வரும் அப்படின்னு சொன்னா பிரத்தியங்கரா தேவியை இந்த ஆண்டு வழிபடணும். மிகச்சிறந்த பலன்களை பெறலாம்.
மிக்க நன்றிங்க ஐயா. அடுத்து MS Ramalingam ஐயா அவர்கள், ரிஷபத்துக்கு இந்த வருடம் எப்படி அமையுதுங்க ஐயா?
வருஷம் பிறக்கிற போதே ரிஷபராசிக்காரங்களுக்கு ராசிக்கு 8ஆம் இடத்துல ஒரு 4 பேர் உட்கார்ந்துருக்கிறாங்க. சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய். இந்த எல்லாரையுமே குரு பார்த்து கொண்டிருக்கிறார். இருந்தாலும் கூட ரொம்ப பொறுப்பாக நடந்துக்க வேண்டிய அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட்டு அவங்க ஒரு தலைமை பீடம் வருதா அந்த இடத்துக்கு தகுந்த குணத்தை வளர்த்துக்கணும். கையெழுத்து போட்டால் மட்டும் பத்தாது. இப்படி அவரவர்கள் இருக்கின்ற இடங்களை புரிந்து கொண்டு செயலாற்றுவதற்கு தகுந்த மனநிலைகளை வளர்த்து கொண்டால் ரிஷபத்தில் பிறந்தவர்கள் அழகாக தப்பிக்கலாம். நம்பர் 1. ரெண்டாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, குரு பகவான் 8ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். கடந்த வருடத்தில் உடல் நலம் சரியில்லை, கடன் வாங்கிட்டேன் கட்ட முடியல, அவமானப்பட்டு போயிட்டேன், இல்லை அண்ணன் தம்பி தகராறு, ஏதோ ஒரு பிரச்சனையிலேயே என் வருஷம் போயிடுச்சு, இப்படியெல்லாம் திகைத்து நின்றவர்களுக்கு இந்த வருடம் இவர்களுக்கு இதில் ஒரு சரியான விடை கிடைக்கும். அப்போ தரித்திரங்கள் குறைஞ்சு போகும், தீர்வுகள் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்டு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, இந்த குரு பகவான் ஜூன் மாதம் இடப்பெயர்ச்சியாகி அது கடகத்துக்கு வருகிறார். இந்த கடகத்துக்கு வருகிற போது பொருளாதார நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த 6 மாதங்களில் இவர்கள் தங்களை சரிக்கட்டி கொள்ளுகின்ற பாதைக்கு சென்றுவிட்டால் 6 மாதங்களுக்கு பிற்பாடு உலகமே இவர்களை பார்த்து வியக்கின்ற பாதைக்கு வந்துடுவாங்க. இப்படிப்பட்ட பலம் கிடைக்கும். ஏற்கனவே ப்ரொஃபஸர் சொன்னார், 11ஆம் இடத்துல சனி இருக்கிறார். இந்த சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது என்பது பெரிய சிறப்பு. அதாவது சனி பகவானை பொறுத்தளவு 3, 6, 11 இருந்துட்டா முடிசூடா சக்கரவர்த்தின்னே சொல்லப்பட்டிருக்கு விதத்தில். ஆனாலும் அவர் உங்களை பார்த்து கொண்டிருப்பதை மறந்து போகக்கூடாது. இந்த நல்ல கிரகங்கள் கெட்ட கிரகங்களோட விதிகளே என்னன்னு கேட்டால், கெட்டவர்களின் பார்வை கெடுத்துவிடும், நல்லவர்களின் பார்வை கொடுத்துவிடும். இங்கே சனி பகவான் அவரை பார்க்கிறார் ராசியை. அப்போ இந்த இடத்துல மீண்டும் சொல்கிறேன், பேசுறதுல கவனமாக இருங்க. எடுத்த கவுத்தோங்கிற விஷயத்துக்கு போகாமல் இருந்துக்கிட்டா ரிஷபத்தில் பிறந்தவர்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு 2026.
மிக்க நன்றிங்க ஐயா. உதாரண ஜோதிடர் அவர்களே, நீங்க சொல்லுங்க, ரிஷபத்துக்கு இந்த 2026 எப்படி அமைகிறது?
ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த ஆண்டு ஆசைப்பட்ட எல்லா விஷயத்தையும் அடையக்கூடிய ஆண்டாக இருக்கும்.
ஒரு குடும்பத்தை ரெப்ரசன்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தரை முன்னிறுத்துறோன்னு சொன்னால் அந்த குடும்பத்தில் ரிஷபராசி இருந்தால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் அப்போ தான் புதுசாக ஒரு சொத்து வாங்க போகிறாங்கன்னு சொன்னால் இவர் முன்ன நின்று முயற்சி பண்ணால் அது கிடச்சிரும். ஒரு ஸ்கூலில் இருந்து ஒரு ஸ்டூடெண்ட்டை வந்து ஒரு காம்படிஷனுக்கு அனுப்ப போகிறாங்கன்னு சொன்னால் அங்கே தகுதி முக்கியம், திறமையெல்லாம் முக்கியம். அந்த இடத்துல ஒரு 2 பேர் இருக்காங்கன்னா ரிஷபராசி ஒருத்தராக இருந்தால் அவர் வந்து ஜெயிச்சு அந்த ஸ்கூலுக்கு வந்து பேர் வாங்கி கொடுத்துருவார். தொடர்ந்து அடுத்தடுத்து படங்களை எடுத்து தோல்வி அடைந்த ஒரு ப்ரொடியூசர் இருக்கார். இந்த படம் வெற்றி படமாக கொடுத்தா மட்டும்தான் நிலைக்க முடியும், இல்லைன்னா ஊருக்கு தான் போகணும். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து முக்கியமான கதாபாத்திரத்தில் வைத்து படத்தை எடுத்தால் அந்த படம் ஹிட் ஆகும். அதே போல் விளையாட்டு போட்டியில் ரிஷபராசியில் இருக்கக்கூடியவர் கேப்டனாக இருந்தால் அந்த டீம் வந்து ஜெயிக்கும். இப்படி எல்லா இடத்துலையும் ரிஷபராசிக்காரங்க பலன் அடைவாங்க. உங்களை வைத்து மற்றவங்க பலன் அடையக்கூடியதற்கான வழியை தான் இப்போ நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா சனி தான் உங்களுக்கு பலன் தரப்போகிறார். அப்படி இருக்கும்போது நீங்கள் எந்த அளவிற்கு வந்து உயர்கிறீர்களோ உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்கள், நம்பக்கூடியவர்கள், எதிர்பார்க்கக்கூடியவர்களையும் சேர்த்து கூட்டிட்டு போவீங்க. அதனால் நீங்களும் நல்லா இருக்க போகிறீங்க, உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவர்களும் இந்த ஆண்டு அமோகமாக அற்புதமாக இருக்க போகிறார்கள்.
நால்வருமே ரிஷப ராசிக்கு ரொம்பவும் பாசிட்டிவான குறிப்புகளை தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இந்த வாழ்வியல் பரிகாரம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொன்னீங்கன்னா சிறப்பாக இருக்கும். ராமலிங்கம் ஐயா அவர்கள் கிட்ட கேட்கலாம். வாழ்வியல் பரிகாரம் ரிஷபத்துக்கு மட்டும் சொல்லுங்க ஐயா.
ஆமாம், ரிஷபராசியில் பிறந்தவங்க பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒன்று பிடிச்சி போச்சுன்னா அதில் வந்து அப்படியே போய் ஒட்டிடுவாங்க. ஒரு சர்க்கரையில் ஈ ஒட்டின மாதிரி ஒட்டக்கூடியவங்க. இந்த மனநிலைகளை மாற்றிக்கொண்டு பற்றில்லாமல் பற்று வைத்து கொண்டால் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெறலாம்.
தாமரை இலை நீர் போல இருக்குன்றீங்களா?
நேர் போல. அது எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டு, அது அவங்களுக்குள்ள ஒரு பிரேக் வச்சுக்கணும். ஒரு BMW வாங்கினா கூட பிரேக் இல்லாமல் ஓட்ட முடியாதுல்ல, அப்படி தான் இது.
மிக்க மகிழ்ச்சிங்க ஐயா.